வாழ்க்கையில எத்தனையோ போராடிட்டோம், இனிமே எங்களுக்கு தீர்வு இல்லையா, வீட்டிலே சண்டை சச்சரவு, கடன், வம்பு, வழக்கு, இதிலிருந்தெல்லாம் எங்களுக்கு வழிபட ஒரு வழிபாடு விடுதலையாக அமைய வேண்டும். அது என்ன என்று கேட்டால் பைரவர் வழிபாடு. வரக்கூடிய தை மாதம் முதல் அல்லது இப்பொழுதே இதை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அன்றே ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ, ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ, ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ என்று மூன்று முறை சொல்லி பழகுங்கள். அதை தவிர பைரவரின் காயத்ரி ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தையும் சொல்லி வாருங்கள் அல்லது கேட்டு வாருங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.